மாதா தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மதுரை உயர் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ஜார்ஜினா மேரி அவர்கள். மாதா தொலைக்காட்சியின் குடும்பத்தின் சார்பாக பேராசிரியர் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம் ஃபாதர்.
பேராசிரியர் ஜார்ஜினா மேரி அவர்கள் ஏறக்குறைய 36 ஆண்டுகள் இயற்பியல் பேராசிரியராக பணி செய்திருக்கிறார்கள். மதுரை உயர்மறை மாவட்டத்திலே பெண்கள் பணிக்குழுவின் செயலராக 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியிருக்கிறார்கள். சமூக ஆர்வலர், பங்கு பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபாடு கொள்பவர். இதற்கு முன்பாக ஏற்கனவே இவர்கள் ரசமாகும் நீர்த்துளி, அர்ப்பண ஆண்டு, மக்களின் மனங்களிலிருந்து, ஆண்டவர் என் ஆயர் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது கற்பாறையில் காலூன்றிட என்னும் இந்த புதிய புத்தகத்தோடு நம்மை சந்திக்க இருக்கிறார்கள். கற்பாறையில் காலூன்றிட, பாலை நிலத்தில் ஒரு குரல், பேராசிரியர் ஞா. ஜார்ஜினா மேரி அவர்கள். இந்த புத்தகத்தை மதுரை மாவிகா அச்சகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் 264 பக்கங்களை கொண்டுள்ளது. இதன் விலை ரூபாய் 100. இந்த புத்தகத்திற்கு மதுரை உயர் மறைமாவட்ட பேராயர் வெள்ளிவிழா நாயகர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்கள் ஆசியுரை வழங்கியிருக்கிறார்கள். தற்போதைய சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் ஆனந்தம் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். நம்மை வளர்த்த கத்தோலிக்க திருச்சபைக்கான கரிசனை, the concern for the church, அது நமது கடமை. அதை பேராசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்று தனது அணிந்துரையிலே பாராட்டியிருக்கிறார்கள். அம்மா, கற்பாறையில் காலூன்றிட, அது வேறொரு நிலமாக இருக்கிறது. பாலை நிலத்தில் ஒரு குரல் என்று ஒரு சிறிய தலைப்பையும் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த தலைப்புகளுக்கான நோக்கம் என்ன, இதன் பின்னணி என்ன?
கற்பாறை என்பது நீ பாறை, இதன் மேல் நான் என் திருச்சபையை கட்டுவேன், நரகத்தின் வாயில்கள் அதனை மேற்கொள்ள மாட்டா என்று நம் ஆண்டவர் பேதுருவிடம் கூறிய வார்த்தையின்படி அவரால் அப்போஸ்தலர்களால் கட்டப்பட்டு இன்று வரை அதனுடைய பாரம்பரியம் தலைமுறை தலைமுறையாக பேதுருவில் துவங்கி இப்பொழுது இருக்கும் திருத்தந்தை வரைக்கும், பிரான்சிஸ் அவர்கள் வரைக்கும் இந்நூல் சிறிதும் அறுபடாமல் தொடர்ந்து இந்த உலகின் மீட்பதற்காக ஆண்டவர் தோற்றுவித்த இந்த திருச்சபை இன்றும் உலகை வழிநடத்தி வருகிறது. அதனால் அந்த கற்பாறை பற்றி, கற்பாறைக்குள் இந்த திருச்சபைக்குள், அதாவது இந்த திருச்சபைக்குள் வாழும் இறைமக்களும் இந்த திருச்சபைக்கு வெளியே உள்ள பிற சபை மனிதர்களும் மக்களும் பிற மத சமய மக்களும் இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு ஆழமான ஒரு கருத்து பகிர்வு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த நூலை நான் எழுதினேன். ஆகவே கற்பாறையில் கால் ஊன்றிட என்று நான் இந்த நூலுக்கு பெயர் கொடுத்தேன். பாலை நிலத்தில் என்று கூறும் பொழுது பாலை நிலம் என்பதற்கு ஒவ்வொருவரும் ஏதாவது அவரவருக்கு புரிந்த ஒரு பொருளை கொள்வார்கள். என்னை பொறுத்தவரை பாலை நிலம் என்பது மூடிய கதவிற்குள் ஆழ்மனதின் தனது ஆழ்மனதின் உள்ளே வந்து போகும் கருத்துக்களை தானே பரிசீலனை செய்வதுதான் அந்த பாலை நிலம் என்று நான் கருதுகிறேன். ஆகவே அவரவர் மனதிற்குள் தன்னுடைய வாழ்க்கை இறைவன் தாயின் கருவிலிருந்து நாம் உண்டாக்கப்படும் முன்னாலேயே நம்மை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். நாம் இந்த உலகில் வாழும் வரை, இறுதி மூச்சு வரை நம்முடைய விருப்பப்படியோ நம்முடைய பெற்றோர் விருப்பப்படியோ நமது நண்பர்கள் விருப்பப்படியோ வாழ்வதை விட்டு நம்மை தாயே கருவறைக்கு முன்னால் இருந்து தேர்ந்தெடுத்து நம்மை இந்த உலகிற்கு கொண்டு வந்த அந்த இறைவன் நம்மை எவ்வாறு வாழ விரும்புகிறாரோ அதன்படி வாழ்வதுதான் அந்த நம்முடைய உண்மையான வாழ்க்கை என்று நான் கருதுகிறேன். அதற்கான அனைத்து அச்சாரங்களும் நமது கற்பாறையாகிய திருச்சபையில் இருக்கிறது.
அருள் வளங்கள், இதில் இல்லாத அருள் வளங்கள் உலகில் வேறு எங்கும் இல்லை. உண்மையாகவே நாம் விண்ணக வாழ்வை அடைய வேண்டுமானால் இதனுடைய கூறுகள், இதனுடைய இது தரும் அருள் சாதனங்கள் நாம் அதற்கு உரிமையாளர்களாக, பங்காளிகளாக வாழ்ந்து முடிந்தாலே போதும், நாம் இறைவனிடத்தில் விண்ணக வாழ்க்கைக்கு நாம் சென்று விடலாம். இவ்வாறு இந்த திருச்சபைக்குள்ளேதான் உண்மையான ஒரு ஆன்மீக வாழ்வும் இறைவனோடு உள்ள ஒரு நெருக்கமான வாழ்வும் உண்டு, விண்ணக வாழ்வுக்கான வழியும் உண்டு என்பதை திடமாக நான் நம்புகிறேன். எல்லோரும் நம்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் எழுதப்பட்டதே இந்த நூல். நூல் எழுதுபவர்கள் தன்னுடைய அறிவுத்திறனினால் எழுதுவார்கள், எழுத்து திறனினால் எழுதுவார்கள். இது என்னுடைய உள் மனதிலிருந்து ஓங்கி ஒலித்த ஒரு குரல். இது என்னுடைய சிந்தனையாலேயோ என்னுடைய திறமையாலேயோ நான் எழுதவில்லை. என் உள் மனதின் உந்துதலால் நான் எழுதிய இந்த நூல் பாலைவனத்திலிருந்து எல்லோரையும் அழைக்கும் ஒரு குரலாக நான் உணர்வதால் பாலைவனத்தில் ஒரு குரல் என்று கூறியிருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. ஒவ்வொருவரும் தன்னை சுய ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அந்த சுய ஆய்வுக்குள் செல்வதே ஒரு பாலைநில அனுபவம் போல் இருக்கும்.
நம்பவும்
அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தியவர்கள் கற்பாறையாகிய திருச்சபையில் வேரூன்றி நிற்க முடியும், அது ஏதுவாக இருக்க முடியும்னு அழகா அதுக்காக இந்த டைட்டில் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க.
முடியும்.
ரொம்ப அருமை. புத்தகத்திற்குள்ளாக 5 உட்தலைப்புகளை கொடுத்திருக்கிறீங்க. அந்த 5 உட்தலைப்புகளுக்குள்ளும் சிறு சிறு தலைப்புகளும் பிரித்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
பெந்தகோஸ்தே சபைகளும் கத்தோலிக்க திரு அவை மேல் அவற்றின் தாக்கங்களும், தன்னாய்வு செய்ய வேண்டிய திரு அவை, பிற சபைகளுக்கு ஒரு சவால், குரல் கேளாய் கத்தோலிக்கமே, நாம் எதிர்கொள்ள வேண்டிய கடமைகள் என்று 5 பெரிய தலைப்புகளை கொடுத்திருக்கிறீர்கள். அதோடு பிற்சேர்க்கையாக சில காரியங்களையும் கொடுத்திருக்கிறீங்க. இந்த புத்தகத்தை ஒட்டுமொத்தமாக வாசிக்கும் பொழுது இதனுடைய ஆடியன்ஸ், இதை வாசிக்கக்கூடிய நேயர்கள் யாராக இருக்க வேண்டும் என எனக்கு இதை வாசிக்கின்ற பொழுது இது பிற சபைகளை சொல்லக்கூடியதா, அல்லது நம்ம கத்தோலிக்க பொதுநிலையினருக்காக எழுதப்பட்டதா, அல்லது கத்தோலிக்க குருக்கள், ஆயர்கள், துறவரத்தார் இந்த நிலையில் இருப்பவர்களுக்காக எழுதப்பட்டதா, இது யாரு எந்த ஆடியன்ஸ்க்காக எழுதப்பட்டது என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆடியன்ஸ் என்பது அருள் தந்தையே, நீங்கள் கேட்பது போல் ஆடியன்ஸ் என்பது, அதாவது இந்த நூலைக்கு என்னுடைய பங்காளிகள், இதை வாசிக்க வேண்டியவர்கள் யார் யார், யாருக்கெல்லாம் இது சென்றடைய வேண்டும் என்றால், நான் இந்த திருச்சபையில் வாழும் அனைத்து மக்களுக்காகவும், இறை மக்களுக்காகவும், திருச்சபை தலைவர்கள், இறை மக்கள் அனைவருக்காகவும், இந்த திருச்சபையிலிருந்து வெளியேற துடிப்பவர்கள், பிற சபைகளுக்கு செல்ல ஆர்வம் காட்டுபவர்கள், ஏற்கனவே திருச்சபையை விட்டு வெளியேறி பிற சபைகளில் சென்று அங்கு தன்னுடைய மத நம்பிக்கையை பரவலாக்கம் செய்து அதோடு திருச்சபையை பற்றி பொய் பிரச்சாரங்களை கூறுபவர்கள், சில தவறான கருத்துக்களை திருச்சபையை பற்றி வெளியிட்டு மக்களின் மனங்களை குழப்பி உள்ளே இருப்பவர்களையும் வெளியே செல்ல தூண்டுபவர்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து நான் இந்த நூலை எழுதியுள்ளேன். ஆகவே இவர்கள் அனைவரும் எனது ஆடியன்ஸாக தான் நான் கருதுகிறேன் தந்தையே.
ரொம்ப ரொம்ப அருமை அம்மா. கத்தோலிக்க திரு அவையிலிருந்து பிற சபைகளுக்கு நிறைய மக்கள் செல்கிறார்கள், அந்த ஒரு ஆதங்கத்தை இந்த புத்தகத்தில் பார்க்க முடியுது. அப்படி செல்பவர்கள் கத்தோலிக்க திரு அவையினுடைய அந்த வேரோட்டத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக, ஆழமான வேறில்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆக மேலோட்டமாக இருப்பவர்கள் எளிதில் மாறுகிறார்கள். கத்தோலிக்க திரு அவையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை ரொம்ப அழகாகவும் இதுக்குள்ள சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பா அந்த 16ஆம் பக்கத்துல இந்த அன்னை மரியாளை கத்தோலிக்க திரு அவை உயர்த்தி பிடிப்பதும், பிற சபைகள் அன்னை மரியாள் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதில் ஒரு கம்பேரிசன் நீங்கள் கொடுத்துருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் இந்த பிளவுகள் இருந்து கொண்டு இருக்கிறது என்றால், அன்னை மரியாள் அந்த பாம்பின் காலை நசுக்குவார்கள். பாம்பு என்பது சாத்தானின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இதுக்கு ஒரு பழிவாங்கும் செயலாக சாத்தானுடைய தூண்டுதல் தான் இந்த பிளவாக இருக்கிறது என்பது போல் கொடுத்திருக்கிறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் விளக்கமா.
இந்த நூலில் குறிப்பிட்டிருப்பது போல் நான் பிற சபைக்கு செல்வதை சாத்தானினுடைய செயல் என்று சொல்லவில்லை. சென்றவர்களும் சாத்தானினுடைய செயலின்படி நடப்பவர்கள் என்று கூறவில்லை. இதில் நான் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். ஏனென்றால் அங்கு போன மக்களும் நம் ஆண்டவர் இயேசுவிடம் தான் ஜெபிக்கிறார்கள், தனக்காகவும் ஜெபிக்கிறார்கள், பிறருக்காகவும் ஜெபிக்கிறார்கள். அதனால் அதெல்லாம் சாத்தானுடைய வேலை அல்ல, அவர்களும் நற்செய்தியை தான் அறிவிக்கிறார்கள். ஆனால் இந்த பிளவு என்பது சாத்தானுடைய வேலை. ஒன்றாயிருப்பவர்களை பிளப்பது சாத்தானுடைய வேலை. ஆதாமும் ஏவாளையும் பாவம் செய்ய தூண்டி அவர்கள் ஒருவருக்கொருவர் அவர்களுடைய ஒற்றுமையை குலைத்து அவர்களை இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாக்கியது இந்த சாத்தான். அன்று துவக்கியது இன்று வரை சாத்தான் பிளவுகளை மக்கள் மத்தியில், குடும்பங்களின் மத்தியில், சபைகளின் மத்தியில், அனைத்து இயக்கங்கள் மத்தியிலும் பிளவுகளை ஏற்படுத்துவது சாத்தானுடைய வேலை. ஏன் அரசியலிலும் இன்று அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதெல்லாம் சாத்தானுடைய வேலை என்று கூறுகிறேனே தவிர நான் இதை அவர்களுடைய நற்செய்தி பணியை நான் சாத்தானுடைய வேலை என்று கூறவில்லை. இதில் நான் தெளிவாக அதில் நான் எழுதியிருக்கிறேன்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பாக சொன்னீங்க.
கத்தோலிக்க திருஅவையிலிருந்து பிரிந்து செல்வது, அந்த பிரிதல் என்பது, ஒற்றுமையை குலைத்தல் என்பது சாத்தானுடைய வேலையாக இருக்கிறது.
வேலை.
நாம் அதில்
அது மட்டும் இல்லை தந்தையே, அவர்கள் அங்கு போன பிறகு அவர்கள் ஜெபிக்கிறார்கள், பலரை குணப்படுத்துகிறார்கள், அவர்களிடையே நிறைய அற்புதங்கள் நடைபெறுகின்றன. ஆயினும் அவர்கள் நம்ம இந்த தாய் திருச்சபையிலிருந்து அவர்கள் வெளியேறியவர்கள். ஆனால் அந்த திருச்சபை குறை கூறுதல், அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுத்தாராம், ஆனால் ஆண்டவர் இயேசுவின் தாய் இல்லையாம். அன்னை மரியாள் தூய ஆவியார் எப்பொழுது அப்போஸ்தலர்கள் மீது எழுந்தருளி வந்து திருச்சபையை தோற்றுவித்தார்களோ அப்பொழுதிருந்தே அவர்கள் திருச்சபையின் தாய். இந்த திருச்சபையின் தாயாயிருந்து இந்த உலகத்திற்கே தாயாக அன்னை மரியாள் இறைவனிடம் தொடர்ந்து மக்களுக்காக மன்றாடி கொண்டிருக்கிறார். அவருடைய வேண்டுதலால் தான் இந்த உலகம் இன்று வரை இன்னும் அழியாமல் இருக்கிறது. பரிந்துரைத்து, மக்களுக்காக பரிந்துரைத்து மன்றாடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களை இவர்கள் குறை கூறுவதை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? அன்னை மரியாள் மாசுமறுவற்றவர், மாசுமறுவற்ற வகையில் அவரை கடவுள் படைத்தார். அன்று துவக்கி இன்று வரை அன்னை மரியாள் யார் எந்த வகையிலும் மிகவும் தூய்மையானவர், பரிசுத்தமானவர் என்று திருச்சபை அறிக்கையிடுகிறது. நாம் அனைவரும் அதை ஏற்று இறைவனின் தாய் அன்னையே எங்களுக்காக பரிந்து பேசும் என்று நாம் மன்றாடுகிறோம். இதில் எந்த வகையான குறையோ மாசோ கற்பிக்கப்படக்கூடாது பிற சபைகளால் என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன்.
அருமை, அருமை. அன்னை மரியாள் மீது எந்த களங்கமும் கற்பிக்க கூடாது என்பதை ஒரு பொதுநிலையினராக ரொம்ப ஆழமாகவே நீங்கள் இதில் பதிவு செய்திருக்கிறீர்கள்.
நான் உணர்கிறேன், அதைத்தான் நான் இதில் தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
அருமை அம்மா, அருமை. என்ன காரணத்தினால நம்ம கத்தோலிக்கர்கள் சிலர் பிற சபைகளுக்கு செல்லுகிறார்கள் இதில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. இருந்தாலும் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் நியாயமானதாக இருக்கிறதா?
நம்முடைய தாய் திருச்சபையின் மீது ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்ட மக்கள் பிற சபையினர் கூறுவதையோ அல்லது அவர்களுடைய வலை போட்டு இழுப்பதையோ அவர்கள் பெரிய விஷயமாக எடுப்பதில்லை, அதை கண்டுகொள்வதும் இல்லை. ஏனென்றால் திருச்சபையினிடம் மானசீகமாக முளைப்பால் குடித்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. ஆனால் சில பேர் விசுவாச தளர்ச்சியினாலும் குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகளாலும் பிறருடைய உந்துதலினாலும் இவ்வாறு இந்த பிற சபையிலிருந்து வருபவர்கள், இங்கே வா, உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், நீ உனக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், உனக்கு வந்து கடவுளுடைய அருள் கிடைக்கும், நீ எல்லா வகையான செல்வங்களையும் பெறப்போய், இதுபோல் அவர்களெல்லாம் கூப்பிட்டு அவர்களுடைய சபைக்கு கூப்பிட்டு ஜெபிக்க கூப்பிடும் பொழுது அவர்கள் தானாக அங்கே போகிறார்கள். ஆகவே இவ்வாறு அவர்கள் எதை தேடுகிறார்களோ அது கிடைக்கும் என்று அங்கு சொல்லும் பொழுது அவர்கள் அவ்வாறு செல்கிறார்கள்.
வழிபாடு வித்தியாசங்களை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்தில் ரெண்டு விஷயங்கள் புத்தகத்தில் நீங்களே குறிப்பிட்டிருக்கிறீங்க. குறிப்பாக 31ஆம் பக்கத்தில் சொல்லும் பொழுது, பெந்தகோஸ்தே சபையினரின் நடைமுறை நற்செய்தி அறிவிப்பும் ஆசிரியமும் நம்மை உறுத்த வேண்டும் என்று கத்தோலிக்க திருஅவைக்கே நீங்க அதை வந்து ஒரு உறுத்தலா சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுடைய நடைமுறை நமக்கு ஒரு உறுத்தலை கொடுக்கணும் அப்படின்னு. இன்னொரு இடத்துல அதே மாதிரி சொல்லுகிற பொழுது கத்தோலிக்க திருஅவை வந்து பாவத்திற்கான தண்டனையை பத்தி ரொம்ப பேசுறீங்க, ஆனா உங்களுக்கு மீட்பு இருக்குது, வாழ்வு இருக்குது, எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய இறைவன் இருக்கிறாருங்கிறத பத்தி நீங்க இன்னும் பேசணும் அப்படிங்கிறத சொன்ன மாதிரி இருந்தது. ஆக அப்ப கத்தோலிக்க திரு அவையில் இவை இன்னும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து எழுதியிருக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ இது வந்து நம்ம திருப்பலியில் கலந்து கொள்ளும்போது நான் சில வேளைகளில் மற்றவர்களும் எவ்வாறு இதில் கலந்து கொள்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது சில பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள், சில பேர் தன்னுடைய குழந்தைகளோடு விளையாண்டு கொண்டிருப்பார்கள், குழந்தைகளை விளையாட விட்டு அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். அதில் எந்த அளவுக்கு ஆர்வமாக ஈடுபடுகிறார்கள் வழிபாட்டில், ஜெபத்தில், ஜெபமாலை சொல்லும் பொழுது மனப்பாடமாக அவர்கள் சொல்வதிலும் நீங்கள் எப்பொழுதும் மனப்பாட ஜெபங்களை தானே சொல்லுகிறீர்கள் என்று அவர்கள் நம்மளை குறை கூறுகிறார்கள். ஆனால் அந்த ஜெபங்கள் எத்தகைய புனிதர்களால் துவக்கப்பட்டது சொல்ல ஆரம்பித்த பிறகு அந்த ஜெபங்களால் எத்தனை எத்தனை பயன்கள் நாம் பெற்றிருக்கிறோம், ஆன்மீக பலன்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் அதை எப்பொழுதுமே ஒரு வாய்ப்பாடு ஒப்பிப்பது போல் சொல்லக்கூடியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் நமக்கு நம் மத்தியில். அது வந்து இப்போ அவர்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது கண்களை மூடி தலையில் முக்காடு போட்டு பெண்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள அந்த ஒரு உறவை தொடர்ந்து அந்த ஜெபத்தில் அவர்கள் வந்து நெருக்கமாக வைத்து கொண்டே இருப்பார்கள். அதுபோல் நாமும் ஜெபிக்க நம்முடைய மக்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவர்களிடமிருந்து நாம் படித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதில் நான் கூறியிருக்கிறேன்.
நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை மறைக்கல்வி அதுதான் வந்து நமக்கான அந்த வேரோட்டமா இருக்குது.
இருக்கு.
அதை வெறுமனே வெறும் மனப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடிய ஜெபமாக இல்லாமல் அதனுடைய மகத்துவத்தை புரிந்து அந்த அடிப்படை மறைக்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் இன்னும் நாம வேரூன்ற முடியுங்கிறத
வேறொன்றும் கண்டிப்பாக வேறொன்று முடியும். ஆனால் இதில் உள்ள குறைபாடுகளை அவர்கள் மொத்தமாக கத்தோலிக்கமே செய்வதாக அவர்கள் கூறுவது தவறு. இதில் ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க அதை பெருசாக பெரிதுபடுத்தி ஊதி பெரிதுபடுத்துகிறார், அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய மறையில் உள்ள ஜபங்களும் வழிபாடுகளும் அவ்வளவு ஆழமானவை, அது அற்புதங்களை விளைவிக்கக்கூடியவை.
கண்டிப்பாக அதை அழகாக சொல்லியிருக்கிறீங்க அந்த புத்தகத்தில். நம்முடைய மறைக்கல்வியினுடைய அவசியத்தை அதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதில் குறிப்பாக மறைக்கல்வி வழங்கக்கூடிய அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவரத்தார் அவர்கள் இதில் எவ்வளவு சிரத்தை எடுக்கணுங்கிறத அவங்களுடைய பொறுப்புகளையும் நீங்கள் இதை சுட்டி காட்டியிருக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு பொதுநிலையினர் பார்வையில் துறவரத்தார், அருட்பணியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக ஆழமாக அழுத்தமாகவே சொல்லியிருக்கிறீங்க. இதில் அந்த விஷயத்தில் பாராட்டலாம்.
திருச்சபைக்குள்ள கத்தோலிக்கத்திற்குள்ளேயும் பிளவுகள் இல்லாமல் இல்லை. குறிப்பாக நீங்கள் அதை ரொம்ப அருமையாக உங்களுடைய நெஞ்சு பொறுக்குதில்லையே அந்த ஒரு தலைப்பின் கீழே சொல்லியிருக்கிறீங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை சாதிய பிரச்சனை. கத்தோலிக்கத்திலிருந்து சாதியத்தை பிரித்தெடுக்கிறதற்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா?
இதை திருச்சபை தலைமை பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் தலைமைத்துவத்திலேயே அந்த சாதியம் இருக்கிறது. அங்கு தலைமை சரியாக இருந்தால்தான் மக்கள் மத்தியில் இந்த சாதியத்தை வேறறுக்க முடியும். நம்முடைய சமூகத்தில், அதாவது நம்முடைய கத்தோலிக்க இறை சமூகத்தில் இந்த சாதியம் வேறறுக்கப்பட வேண்டுமானால் அங்கு தலைமைத்துவத்தில் துவங்கி அவர்களிடத்திலே அந்த சாதியம் இல்லை என்றது இல்லாமல் எல்லாரும் சமம் என்ற ஒரு மனப்பான்மை வரும்பொழுதுதான் அவர்களும் இறை மக்களுக்கு இதை புகட்ட முடியும் என்பதை நான் இதை உணர்கிறேன். நீங்களும் உணர்வீர்கள் என்று நம்புகிறேன். இதைத்தான் இந்த நூலிலும் எழுதியிருக்கிறேன்.
நிச்சயமாக இனி யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடு இல்லை என்பதுதான் உயிர்த்த ஆண்டவருடைய அந்த காட்சியை பார்த்த திருத்துதருடைய அறிவிப்பாக இருந்தது.
அடிமை என்றும் உரிமை குடிமகன் ஆனந்தம் பெண் என்றும் இல்லை. இயேசு ஆண்டவர்
அதை இன்னும் கத்தோலிக்க திருச்சபை
இன்னும் சரியான முறையில் செயல்படுத்தவில்லை.
முழுமையாக உள்வாங்கிக்கணும். அதை ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருக்கிறீங்க. நல்ல அணி அமைப்பது அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நல்ல அணியை அமைத்து, ஒரு விளையாட்டுக்கு எப்படி ஒரு டீம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி திருச்சபை வளர்வதற்கும் நல்ல ஒரு டீம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த டீம்ல எப்படிப்பட்டவர்கள் இடம்பெறணும்னு நினைக்கிறீங்க?
அந்த டீமில் வந்து இப்போ பொதுவாக பொதுநிலையினர் என்றால் அதில் வந்து ஒரு சிலர் மட்டுமே அந்த தலைமைத்துவ பயிற்சி பெற்று பங்குகளிலும் மறை மாவட்டங்களிலும் உள்ள பொறுப்புகளில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பொறுப்பு என்பது பயிற்சி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். யாரிடத்தில் தலைமை பண்பு இருக்கிறது என்பது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் அவரவர் குடும்பத்தில் தலைவராக இருக்காங்க, தலைவியாக இருக்காங்க. அதனால் தலைமை பண்பு என்பது இயல்பாகவே வருவது எல்லாருக்கும். ஆனால் அதில் சிறிது பயிற்சியும் கொடுக்கப்பட்டால் இன்னும் அழகாக எல்லாரும் செயல்படுவார்கள். அதனால் அந்த திருச்சபை தலைமை ஒவ்வொரு பங்குகளிலும் குருக்கள், துறவியர் அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். யார் அதிக அளவுக்கு பணி செய்யக்கூடியவர்கள், அவர் யாரிடம் திறமை இருக்கிறது, யாரால் சில பேருக்கு அவர்களுடைய வேலை அப்படி இருக்கும், அவர்களால் வந்து இறைப்பணி செய்வதற்கு அவ்வளவு நேரம் கிடைக்காது. ஆனால் கிடைக்கக்கூடிய மக்களில் ஆற்றல் உள்ளவர்கள், இறைப்பணி செய்ய விரும்புபவர்கள், அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை இந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டும். இளைஞர்களினுடைய ஆற்றல் மிக திறமையான இந்த இளம் வயதில் அவர்களுடைய ஆற்றல் உச்சக்கட்டத்தில் இருக்கும். அந்த ஆற்றலை தம்முடைய திருச்சபைக்காக பிற சபைகளில் பயன்படுத்துகிறார்கள். நாம் அதுபோல் பயன்படுத்துவதில்லை. இளைஞர்களை வசப்படுத்த வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் தான் நாளைய உலகின் தலைவர்கள். இன்று அவர்களை கண்டுகொள்ளாவிட்டால் அவர்கள் நாளைக்கு காணாமல் போய்விடுவார்கள், நாளைய திருச்சபை. அதனால் அவர்களிடம் அதிக அக்கறை காட்ட வேண்டும். பெண்களையும் பயன்படுத்துங்க, இளைஞர்களையும் பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கும் இந்த வயதிலேயே மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கும். ஏன்னால் அவர்கள் தான் நாளை இளைஞர்களாக போகிறார்கள். நாளை அடுத்த தலைமுறையை அவர்கள் மனதில் ஆழமான விசுவாசம். பள்ளி இது கோயிலெல்லாம் அங்கே இங்கே ஓடிட்டு அலையிற குழந்தைங்களை பெற்றோரும் கண்டிக்கிறதில்ல, அவங்கள திருத்துறதில்ல, அவங்கள உட்கார வச்சு அவங்கள இதில் ஈடுபாடு, அந்த திருவழிபாட்டில் உள்ள அவர்களை ஈடுபட வைக்கிறதில்ல. இப்போல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் குழந்தை பருவத்திலிருந்தே இந்த ஆழமான விசுவாசம் ஊன்றப்பட வேண்டும். அது பள்ளி பருவத்திலும் சரி, இளைஞர் இளம்பெண்கள் மத்தியிலும் சரி வேரூன்றப்பட்டு அவர்களுடைய தலைமைத்துவ பண்பு வளர்க்கப்பட வேண்டும். பெண்களும் அதுபோல் முக்கியமான பொறுப்புகளில், திருச்சபை பொறுப்புகளில் அவர்களையும் ஈடுபடுத்த வேண்டும்.
வேலைகளுக்கு மட்டும் பயன்படுத்தாம முடிவெடுத்தலிலும் எல்லா நிலையினரையும் பங்கேற்க வைக்கணும்.
முடிவெடுத்தலையும் பங்கேற்க வைக்க வேண்டும்.
பல தலைகள் சேர்ந்து ஒன்றை திட்டமிடுகிற பொழுது இன்னும் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஆழமா சொல்லியிருக்கிறீங்க.
முடியும்,
இது திருச்சபை தலைவர்களுக்கு குறிப்பா நீங்க சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையா இருக்கு. நீங்களா முடிவெடுக்காம பொது நிலையினராகிய எங்களையும், அதுவும் நீங்க ஒரு பெண்ணாக, ஒரு நம்பிக்கையாளராக, பங்கு செயல்பாடுகளில் ஈடுபாடுள்ள ஒரு பெண்மணியாக எல்லா தளத்திலும் இருந்து இந்த உங்களுடைய ஆதங்கத்தை அழகா இதுல நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையாகவும் சொல்லியிருக்கிறீங்க. பங்கேற்பு திருச்சபை குறிப்பா இந்த ஜூபிலி ஆண்டில் நாம் திட்டமிடுகிற பொழுதும் ஒரு பங்கேற்பு கூட்டொருங்கியக்க திருஅவையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதைத்தான் திருத்தந்தையும் விரும்புகிறார்.
இருக்க வேண்டும்.
ஆகவே நிச்சயமாக நம்முடைய திருச்சபை இன்னும் அதிகமாக பங்கேற்பு திருச்சபையாக, தலைவர்களை, தலைமைத்துவத்தை உருவாக்கக்கூடிய திருச்சபையாகத்தான் இருக்கும், தொடர்ந்து இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. உங்களுடைய ஆதங்கத்தை கண்டிப்பாக பார்க்கின்ற எல்லோரும் புரிந்து கொள்ளுகிறார்கள். அந்த ஆர்வத்தோடு அவர்களும் நிச்சயமாக இனி பங்கேற்க வருவார்கள் என்று நானும் நம்புகிறேன்.
எதிர்கால திருச்சபை வளமுள்ள திருச்சபையாக, உலகத்திற்கே ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆர்வம். ஆனால் எதிர்கால திருச்சபை இன்னும் ஆழமான ஒரு விசுவாசம் உள்ள மக்களை கொண்டு இன்னும் அதிகமாக உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காக நாம் முயற்சி எடுப்போம், வாழ்ந்து காட்டுவோம்.
நிச்சயமாக அன்பு நேயர்களே, உங்களுக்கும் புரிந்திருக்கும், நமது திரு அவையில் நம்பிக்கை வேரூன்ற வேண்டும். நமது அருட்சாதனங்கள், நமது மறைக்கல்வி இவற்றினுடைய முக்கியத்துவத்தை இன்னும் நாம் புரிந்து கொள்ளவில்லை என்கிற ஆதங்கத்தை பேராசிரியர் ஜார்ஜினா மேரி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த அருமையான நேரத்திலே பேராசிரியர் அவர்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்வோம்.
அன்பு நேயர்களே, நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இது போன்ற ஆதங்கம் நிறையவே இருக்கிறது. நமக்குள் இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் இருப்பீர்கள். உங்களுடைய எழுத்துக்களை உலகறியச் செய்ய மாதா தொலைக்காட்சியை அணுகுங்கள். உங்களுடைய எழுத்துக்கள், உங்களுடைய ஆதங்கம், திருச்சபைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாட்டிற்கான ஊக்கங்கள் அனைத்தையும் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உலகறிய செய்ய வாருங்கள் என்று மீண்டுமாக உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.